எல்லா முதலே வந்து ஒரே டேஷனாகும்போது tundra இதற்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் இப்போ இருந்திருந்த East West North South எந்த லிமிட்டிலும் சட்டவிரோத செயல்கள் நடக்காமல இருந்திருக்கும் ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது திருப்பூரை clean city ஆக மாற்ற விட மாட்டார்கள் சமூக விரோதிகள் ஒரு சில கண்ட்ரோல் இல்லை இந்த கண்ட்ரோலில் ஓட்ட முடியல பூண்டி கண்ட்ரோலில் ஓட்ட முடியல அப்போ அதாவது நார்த்து கண்ட்ரோலில் ஓட்ட விட்டுருக்காங்க ஆனால் ரைடுனா ஓட நுதி இது என்ன கண்ட்ரோல் அது இது வந்து அனுப்புறப்பாங்க அனுப்புறோம் எல்லாம் முதல்ல வந்து ஒரே டேஷன் ஆகும்போது தொந்தரவு இல்லாமல் இருக்கும் இப்போ தொந்தரவு